வணக்கம். தமிழன் செய்திகள். கோவையில் உலகத்தரம் வாய்ந்த VGM பல்நோக்கு மருத்துவமனை துவங்கப்பட்டது. கோவையில் உலகத்தரம் வாய்ந்த VGM பல்நோக்கு மருத்துவமனை துவங்கப்பட்டது. இது புதிய வளாகத்தின் திறப்பு விழா ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. இதில் திரு வடமலை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு இந்த வளாகத்தை துவங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் தமிழக ஆவண காப்பகம் மற்றும் வரலாற்று ஆராய்ச்சி துறையின் முதன்மை செயலாளர் மற்றும் ஆணையர் திரு மீனா IAS, Tamil Nadu மனிதவள மேன்மை துறையின் முதன்மை செயலாளர் திரு ஜி பிரகாஷ் IAS, Tamil Nadu தொழிலாளர்கள் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத் துறையின் முதன்மை செயலாளர் திரு கே வீரராகவ் IAS மற்றும் தமிழ்நாடு டாக்டர் MGR மருத்துவ பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் நாராயணசாமி கௌரவ விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் இன்று கலைஞர் கணினி பயிற்சி மையம் திறந்து வைக்கப்பட்டது. பெரம்பலூர் மாவட்டத்தில் இன்று கலைஞர் கணினி பயிற்சி மையம் திறந்து வைக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் முன்னிலையில் ஆலந்தூர் ஒன்றிய பெருந்தலைவர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் கலைஞர் கணினி பயிற்சி மையத்தை மாணவர் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். மேலும் திமுக சார்பாக பேருந்து நிலையத்தில் கோடைக்கால தண்ணீர் பந்தல் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்பட்டது. ஈரோட்டில் உள்ள வணிகத்துறை அலுவலகம் முன்பு தமிழ்நாடு உதவி ஆணையாளர்கள் வணிக வரி அலுவலர் மற்றும் துணை வணிக வரி அலுவலர் சங்கம் சார்பில் நேற்று ஆர்ப்பாட்டம் நடந்தது. ஈரோட்டில் உள்ள வணிகத்துறை அலுவலகம் முன்பு தமிழ்நாடு உதவி ஆய்வாளர் வணிக வரி அலுவலர் மற்றும் துணை வணிக வரி அலுவலர்கள் சங்கம் சார்பில் நேற்று ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு மாநில செயற்குழு உறுப்பினர் ஆர். ராகவ் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் மஞ்சுரேகா முன்னிலையில் வகித்தார். மாவட்ட செயலாளர் சுரேஷ்குமார், பொருளாளர் இ. பாலசுப்பிரமணியம், ஓய்வு பெற்றோர் அனைத்து துறை அலுவலக சங்க நிர்வாக கே. கதிர்வேல் ஆகியோர் கோரிக்கைகளை குறித்து பேசினர். திருநெல்வேலி எழுத்தாளர் நாறு பூநாதனுக்கு 2022ஆம் ஆண்டிற்கான உவேசா விருது அளித்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் சிறப்பித்துள்ளார். நெல்லை மாவட்டத்தின் நாரும் பூநாதனின் படைப்புகள் மற்றும் சமூக பணி தமிழ் இலக்கியம் மற்றும் சமூகத்தில் முக்கிய இடத்தை பெற்றுள்ளன. மேலும் அவரது எழுத்துக்கள் சமூக மாற்றத்திற்கு ஊக்கமளித்துகின்றன என்றும், இதனால் மறைந்த திருநெல்வேலி எழுத்தாளர் நாரும் பூந்தானனுக்கு 2022ஆம் ஆண்டிற்கான உவேசா விருது அளித்து முதல்வர் மு.க. ஸ்டாலின் சிறப்பித்துள்ளார்.
பெரம்பலூரில் போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் சிவசங்கரிடம் அரசு போக்குவரத்து கழக பொறியாளர்கள் கூட்டமைப்பு சங்கத்தினர் கோரிக்கை மனு அளித்தனர். பெரம்பலூரில் உள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பொறியாளர்கள் சங்க கூட்டமைப்பு மாநில மாநாடு இன்று அரசு போக்குவரத்து கழக அலுவலக நேர்முக உதவியாளர் திருஞான சம்பந்தர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பெரம்பலூர் சட்டமன்ற உறுப்பினர் பிரபாகரன், கும்பகோணம் கோட்ட மேலாண் இயக்குனர் பொன்முடி, விழுப்புரம் கோட்டா மேலாண்மை இயக்குனர் குணசேகரன் உள்ளிட்ட தமிழகத்தின் அனைத்து பணிமனைகளில் இருந்தும் இளநிலை மற்றும் உதவி பொறியாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். கன்னியாகுமரி சென்னை எக்ஸ்பிரஸ் ரயில் பயணிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். கன்னியாகுமரி சென்னை எக்ஸ்பிரஸ் ரயிலில் முதல் வகுப்பு ஏசி பெட்டியில் எலி செத்து துர்நாற்றம் வீசியதால் திருநெல்வேலி ரயில் நிலையத்தில் பயணிகள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதனால் பயணிகளுக்கு இரண்டாம் வகுப்பு, மூன்றாம் வகுப்பு ஏசி பெட்டிகளில் இடம் மாற்றிக் கொடுத்து பிறகு அபாய சங்கிலியை இழுத்ததின் காரணமாக 40 நிமிடங்கள் தாமதமாக கன்னியாகுமரி எக்ஸ்பிரஸ் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு சென்றது. ஆத்தூர் அருகே பெத்தநாயக்கம்பாளையம் தண்ணீர் பந்தல் பகுதியில் மயானத்திற்கு செல்லும் பாதையில் உள்ள ஆக்கிரமிப்பை வருவாய்த்துறை அதிகாரிகள் அகற்றினர். சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கம்பாளையம் வட்டம் தண்ணீர் பந்தல் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் அந்த பகுதிக்கான மயானத்திற்கு செல்லும் பாதையை சுமார் 40 ஆண்டுகளுக்கு மேலாக தனிநபர் ஒருவர் ஆக்கிரமித்து உள்ளதால் இறந்தவர்களின் உடலை மயானத்திற்கு கொண்டு செல்லும் போது மிகவும் சிரமப்படுத்தப்பட்டு உடல் அடக்கம் செய்யும் நிலை இருந்துள்ளது. எனவே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சேலம் கிழக்கு மாவட்ட மகளிர் விடுதலை இயக்க மாவட்ட செயலாளர் கலையரசி இது குறித்து பெத்தநாயக்கன்பாளையம் வட்டாட்சியரிடம் ஊர் பொதுமக்கள் சார்பாக மனு அளித்தார். தமிழ்நாடு பனை தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் தமிழ்நாடு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களிடம் மனு அளித்தனர். தமிழ்நாடு பனை தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் தமிழ்நாடு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களிடம் பொதுச் செயலாளர் ராயப்பன் தலைமையில் மனு அளித்தனர். இந்த நிகழ்வில் அரிபாகரன், தமிழ்நாடு பனைமர தொழிலாளர்கள் சங்க பொருளாளர் மற்றும் சே பழனிசாமி, க கல்யாண சுந்தரவேல் ஆகியோர் உடனிருந்தனர். தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் சுசீலா மருத்துவமனையில் இலவச காது மூக்கு தொண்டை மற்றும் செவித்திறன் பரிசோதனை மற்றும் முகாம் நடைபெற்றது. தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் சுசீலா மருத்துவமனையில் இலவச காது மூக்கு தொண்டை மற்றும் செவித்திறன் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. முகாமில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். முகாமில் காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை மருத்துவ நிபுணர்கள் டாக்டர் பி குணவதி பொதுமக்களுக்கு பரிசோதனை செய்தார். தூத்துக்குடி மாநகரம் அண்ணா நகர் பகுதி சார்பில் தமிழக முதல்வரின் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு திராவிட மாடல் ஆட்சியின் சாதனையை விளக்க தெருமுனைப்பு பிரச்சார கூட்டம் டூவிபுரத்தில் நடைபெற்றது. தூத்துக்குடியில் தமிழக முதல்வரின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் வடக்கு மாவட்ட திமுக கழக செயலாளருமான கீதா ஜீவன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன் மற்றும் தூத்துக்குடி மாநகர மேயர் ஜெகன் பெரியசாமி முன்னிலை வகித்தனர். தலைமை கழக பேச்சாளர் போடி காமராஜ், மாநில பேச்சாளர் சரத்பாலா ஆகியோர் சிறப்புரையாற்றினர். ஜெயங்கொண்டம் மாடர்ன் பாலிடெக்னிக் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே மகிமைபுரத்தில் உள்ள மாடர்ன் பாலிடெக்னிக் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா குழும தலைவர் சி. பழனிவேல் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் துணைத் தலைவர் சுரேஷ் முன்னிலை வகித்தார். இதில் சிறப்பு விருந்தினராக ஐசக் நியூட்டன் இன்ஸ்டிடியூஷன் தலைவர் ஆனந்த் கலந்து கொண்டு 120 மாணவ மாணவிகளுக்கு பட்டய சான்று வழங்கி பாராட்டினார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதி திமுக இளைஞரணி சார்பில் ஒன்றிய அரசை கண்டித்து மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வடிவேல் தலைமையில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. ஜோலார்பேட்டை சட்டமன்ற தொகுதி திமுக இளைஞரணி சார்பில் இந்தி திணிப்பு, நிதி பதிவில் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி என ஒன்றிய அரசை கண்டித்து மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வடிவேல் தலைமையில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் திருப்பத்தூர் மாவட்ட செயலாளர் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் க. தேவராஜ், தலைமை கழக பேச்சாளர்கள் ராஜகம்பீரன், அப்பாஸ், விஜயகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற இட்டக்காவேலி ஸ்ரீ நீலகேசி அம்மன் முடிவுரை திருக்கோவிலில் தூக்க திருவிழா நடைபெற்றுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற எட்டக்காவேலி ஸ்ரீ நீலகேசி அம்மன் முடிவுரை திருக்கோவிலில் தூக்க திருவிழா இன்று முதல் 10 நாட்கள் வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இந்த அம்மை இறக்க தரிசனத்திற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பரம்பில் காத்து நின்றனர். தூத்துக்குடியில் மனிதம் ஒன்றே அறக்கட்டளை சார்பில் சர்வதேச மகளிர் தின விழா ராமலட்சுமி மண்டபத்தில் நடைபெற்றது. தூத்துக்குடியில் மனிதம் ஒன்றே அறக்கட்டளை சார்பில் சர்வதேச மகளிர் தின விழா தூத்துக்குடியில் ராமலட்சுமி மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் கல்லூரி பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சிலம்பம், நடனம், பாட்டு, குறும்படம் போட்டிகள் நடைபெற்றன. மேலும் பல்வேறு துறைகளில் சாதித்த 30 வயதுக்கு மேல், 30 வயதுக்கு கீழ் உள்ளவர்கள் என இரு பிரிவுகளில் மகளிர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டன. ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையம் அருகே நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. ஸ்ரீபெரும்புதூர் பேருந்து நிலையம் அருகே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு நகர செயலாளர் சதீஷ்குமார் தலைமையில் பொதுக்கூட்டம், நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஒன்றிய செயலாளர் கோபால், நகராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார், துணைத் தலைவர் இந்திராணி சுப்பிரமணியம், இளைஞரணி ஒன்றிய செயலாளர் மனோகுமார் ஆகியோர் கலந்து கொண்டு முதலமைச்சர் பிறந்த நாள் விழாவை போட்டிகள் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் வழங்கினர். இதில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சென்னை வில்லிவாக்கம் காந்தி தெருவில் இரத்த தான முகாம் மற்றும் போதை தடுப்பு விழிப்புணர்வு முகாம் விமர்சையாக நடைபெற்றது. சென்னை வில்லிவாக்கம் காந்தி தெருவில் உள்ள அவர் லேடி வேளாங்கண்ணி மேல்நிலைப் பள்ளியில் GK Prakash அறக்கட்டளை மற்றும் Lions Club of Golden Board இணைந்து நடத்திய மாபெரும் இரத்த தான முகாம் மற்றும் போதை தடுப்பு விழிப்புணர்வு முகாம் GK brothers அறக்கட்டளை தலைவர் சமூக சேவகர் R. Gopalakrishnan அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் சார்பில் சமுதாய வளைகாப்பு விழா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் சார்பில் சமுதாய வளைகாப்பு விழா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் ஷேக் அப்துல்லா தலைமை தாங்கினார். சட்டமன்ற உறுப்பினர்கள் மஸ்தான், லக்ஷ்மணன், அன்னியூர் சிவா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அமைச்சர் பொன்முடி சமுதாய வளைகாப்பு நிகழ்வை துவங்கி கர்ப்பிணி பெண்களுக்கு சீர்வரிசை வழங்கினார். சேலம் அம்மாப்பேட்டை கணேஷ் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் ஆண்டு விழா கல்லூரி மைதானத்தில் வெகு உற்சாகமாக நடைபெற்றது. கல்லூரி கல்வி குழுமங்களின் தலைவர் தங்கவேலு தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் கல்லூரியின் செயலாளர் செந்தில்குமார் உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவில் சின்னத்திரை புகழ் நடிகர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். ஆண்டு விழா நிகழ்வின் போது சின்னத்திரை நடிகர்களின் மிமிக்ரி அரங்கையே அதிர செய்யும் வகையில் அமைந்திருந்தது. இந்த விழாவில் கல்லூரியின் முதல்வர், துறை தலைவர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். செங்கல்பட்டில் வட இந்தியர்களை பணியில் அமர்த்தி தமிழர்களை பணியிலிருந்து புறக்கணிக்கப்படுவதாக தொழிலாளர்கள் குற்றம் தெரிவித்தனர். செங்கல்பட்டு அடுத்த மறைமலை நகர் பகுதியில் இயங்கி வரும் விக்ரோ பாலிமர் இந்தியா லிமிடெட் நிறுவனத்தின் பெரிய அளவிலான பாலித்தீன் பைகள் தயாரிக்கும் நிறுவனம் இயங்கி வருகிறது. இந்த நிலையில் இந்த நிறுவனத்தில் கடந்த 8 மாதங்களாக நிரந்தர பணியாளர்களுக்கு மாதம் மாதம் வழங்கப்படும் ஊதியம் முறையாக வழங்கப்படாமல் மறுப்பதாக கூறி 90 நிரந்தர பணியாளர்கள் இன்று நிறுவனத்தின் நுழைவாயில் பணி வழங்க வேண்டியும் ஊதியம் முறையாக வழங்க வலியுறுத்தியும் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஒப்பிலியப்பன் கோயிலில் பங்குனி பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் வட்டம் திருநாகேஸ்வரர் அருகே அமைந்துள்ள ஒப்பிலியப்பன் கோவிலில் பங்குனி பெருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக கொடிமரத்தின் முன் உற்சவர் பூமாதேவி உடனார் பொன்னையப்பர் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து கொடிமரத்துக்கு சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்றனர். ஆற்காடு அருகே 2 மணி நேரத்தில் 2000த்திற்கும் மேற்பட்ட பழமொழிகளை கூறி பள்ளி மாணவர்கள் உலக சாதனை புரிந்தனர்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த மோசூர் பகுதியில் செயல்பட்டு வரும் தனியார் பள்ளியில் 500க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளி மாணவர்களுக்காக உலக சாதனை என்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து உலக சாதனை புரிந்த மாணவர்கள் அனைவருக்கும் பள்ளி நிர்வாகம் மற்றும் உலக சாதனை புத்தகத்தின் தலைவர் சந்தோஷ் சுக்லா வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மாரியம்மன் பண்டிகையை முன்னிட்டு எருதுவிடும் விழா நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனம்பள்ளி கிராமத்தில் மாரியம்மன் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற இரண்டாம் ஆண்டு மாபெரும் எருதுவிடா விழா 250 எருதுகள் பங்கேற்றன. இதில் குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு பரிசு தொகை வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானோர் உற்சாகத்துடன் பங்கேற்றனர். கோவையில் மாடு முட்டியதில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேர் காயமடைந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவையில் கடந்த 2 நாட்களுக்கு முன்பு தொழுகை முடித்து வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த பெண் அவரது 5 மாத குழந்தையுடன் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேரை மாடு முட்டியதில் படுகாயம் அடைந்ததில் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தனர். இதுகுறித்து தகவல் அறிந்த கவுன்சிலர் அகமது கபீர் பாதிக்கப்பட்ட குழந்தையின் வீட்டுக்கு சென்று குழந்தை மற்றும் தாயின் உடல்நலம் குறித்து விசாரித்தனர். மேலும் உடனடியாக சம்பந்தப்பட்ட மாநகராட்சி அதிகாரிகளை தொடர்பு கொண்டு சாலைகள் சுற்றி திறந்து கொண்டிருந்த மாடுகளை பிடித்து அப்புறப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தினர். கோவையில் முன்னாள் MLA Duraisamy அவர்களுக்கு மாவட்ட பஞ்சாலை தொழிற்சங்கங்களின் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. கோவையில் முன்னாள் MLA Duraisamy அவர்களுக்கு மாவட்ட பாஞ்சாலை தொழிற்சங்கங்களின் சார்பில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் மூத்த தொழிற்சங்க தலைவர் கோவை பெரியார் மாவட்ட திராவிட பாஞ்சாலை தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கத்தின் பொதுச் செயலாளர் மற்றும் முன்னாள் MLA Duraisamy அவர்களுக்கு கோவை மாவட்ட பாஞ்சாலை தொழிற்சங்கங்களின் சார்பில் பாராட்டு விழா காமராஜர் சாலை மணி மஹாலில் நடைபெற்றது. கோவையில் ரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 21வது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள கலையரங்கில் நடைபெற்றது. கோவையில் ரத்தினம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 21வது பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் உள்ள கலையரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக EYGDS இணை இயக்குனர் பிரகதீசன், இந்தியா ஆக்மிகான் மீடியா குழும நிறுவனர் இயக்குனர் ஹரி VP Rao ஆகியோர் கலந்து கொண்டு சுமார் 1365 மாணவ மாணவிகளுக்கு பட்டம் வழங்கினர். இதில் ரத்தினம் கல்வி குழுமத்தின் தலைவர் மதன் ஆ செந்தில், இயக்குனர் ஹீமா செந்தில் தலைமையேற்றனர்.
கோவையில் தொண்டமுதூர் தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஈஸ்வரசாமி பூமி பூஜையை துவங்கி வைத்தார். தேவராயபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட ரூபாய் 60.45 லட்சம் மதிப்பீட்டில் தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜை மற்றும் ராசிபுரம் ஊராட்சிக்கு உட்பட்ட வைதேகி ரோடு முதல் வயக்காடு ரோடு வரை ரூபாய் 50.74 லட்சம் மதிப்பீட்டில் அமைக்கும் பணி பூமி பூஜையையும், ஆலந்துறை அரசு மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் ரூபாய் 1.18 கோடி மதிப்பீட்டில் புதிதாக 5 கூடுதல் வகுப்பறை கட்டடமும் கட்டும் பணிக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்ச்சியும் பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் கே. ஈஸ்வரசாமி கலந்து கொண்டு துவங்கி வைத்தார். திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் ஸ்ரீ லட்சுமி நாராயண நகர் வங்கியின் பொது பேரவை கூட்டம் நடைபெற்றது. திருவாரூர் மாவட்டம் திருவாரூர் ஸ்ரீ லட்சுமி நாராயணன் நகர வங்கியின் பொது பேரவை கூட்டம் திருவாரூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் துணை பதிவாளரும் செயலாளருமான ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் லட்சுமி நாராயணன் நகர கூட்டுறவு வங்கியை சேர்ந்த 400 உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். குறிப்பாக இந்த பேரவை கூட்டத்தில் ஏழை எளிய மக்களுக்கு வழங்கப்படும் கடன்கள் 30,000 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 50,000 ரூபாய் வரை உயர்த்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பொது மேலாளர் அசோக்குமார் உள்ளிட்ட வங்கி பணியாளர்கள், மேலாளர்கள், உதவி மேலாளர்கள், பணியாளர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். சென்னையில் 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்ற நோபல் உலக சாதனை ஒரு மணி நேரம் தொடர்ந்து மான்கொம்பு சுழற்றும் நிகழ்வு இன்று வெற்றிகரமாக நிறைவு பெற்றது. சென்னையில் சுவாமி விவேகானந்தா அனைத்து விளையாட்டு இளைஞர் சங்கம் மற்றும் சுவாமி விவேகானந்தா சிலம்பு கூடம் அறக்கட்டளை இணைந்து நடத்திய 100க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்ற நோபல் உலக சாதனையை ஒரு மணி நேரம் தொடர்ந்து மான்கொம்பு சுழற்றும் நிகழ்வு இன்று வெற்றிகரமாக நிறைவுற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினர்களாக வேம்பு திரைப்படத்தின் நடிகர் ஹரிகிருஷ்ணன் மற்றும் நடிகை ஷீலா ராஜ்குமார் கலந்து கொண்டு மாணவர்களை வாழ்த்தினர். மேலும் 101வது வார்டின் கவுன்சிலர் திருமதி மெடில்டா கோவிந்தராஜ் மற்றும் அவரது குழுவினர் நிகழ்ச்சியில் பங்கேற்று நிகழ்ச்சியின் வெற்றியை பாராட்டினர். மேலும் கலந்து கொண்ட மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ்கள், கோப்பைகள் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன. வேதாரண்யம் அருகே சங்கடம் தீர்த்த விநாயகர் கோயில் கும்பாபிஷேகத்தில் ஏராளமானோர் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். நாகை மாவட்டம் வேதாரண்யம் நகராட்சிக்கு உட்பட்ட மறைஞான நல்லூர் அருள்மிகு சங்கடம் தீர்த்த விநாயகர் கோவில் கும்பாபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. முன்னதாக யாகசாலை பூஜைகள் நிறைவுற்று யாகசாலையிலிருந்து புனித நீர் நிரம்பிய கடத்தில் சிவாச்சாரியர்கள் சுமந்து பக்தர்களுடன் யாகசாலை வலம் வந்து திருக்கோவிலில் சுற்றி விமான கலசங்களுக்கு கும்பாபிஷேக சிறப்பாக நடைபெற்றது. தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. விநாயகர் வழிபாட்டுடன் கும்பாபிஷேகத்தை நகர மக்கள் திரண்டு வந்து கும்பாபிஷேகத்தை கண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
கோவையில் பாஜக பிரமுகர் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீச முயன்ற நபர்கள் கைது செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. கோவை செல்வபுரம் பகுதியைச் சேர்ந்த பாஜக பிரமுகர் மணிகண்டன் நாசர் பாஷா என்ற நபர் வேலை செய்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நாசர் பாஷா மணிகண்டனிடம் ரூபாய் 5000 கடன் கேட்டுள்ளார். ஆனால் மணிகண்டன் கடன் கொடுக்க மறுத்துவிட்டார். இதனால் ஆத்திரமடைந்த நாசர் பாஷா பெட்ரோல் நிரப்பப்பட்ட 2 பாட்டில்களுடன் வந்தபோது கோவை செல்வபுரம் போலீசார் அவரை கைது செய்தனர். அஸ்தினாபுரம் பிரதான சாலையில் வழிந்தோடும் பாதாள சாக்கடை கழிவு நீரால் பொதுமக்கள் பாதிப்படைந்துள்ளனர். சென்னை அடுத்த தாம்பரம் மாநகராட்சி செம்பாக்கம் மண்டல அலுவலகத்திற்கு உட்பட்ட 35வது வார்டு அஸ்தினாபுரம் ராஜேந்திர பிரசாத் பிரதான சாலையில் வழிந்தோடும் பாதாள சாக்கடை கழிவு நீரால் பொதுமக்கள் பாதிப்படைந்துள்ளனர். மேலும் அவ்வழியாக ஆயிரக்கணக்கான வாகனங்கள் கடந்து செல்வதால் சாலையில் செல்லும் கழிவு நீர் பள்ளி கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகள், அலுவலகத்திற்கு செல்லும் பொதுமக்கள் கழிவு நீர் படுவதால் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே வீட்டை விட்டு வெளியேறிய பள்ளி மாணவிகள் 4 நாட்களுக்கு பின் மீட்கப்பட்டனர். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை அருகே கணவரை பிரிந்து இரு மகள்களுடன் தாய் வீட்டில் வாழ்ந்து வரும் இளம்பெண் 8ஆம் வகுப்பு மற்றும் 6ஆம் வகுப்பு படிக்கும் இரு மகள்களுக்கு மாயமானதால் தக்கலை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் போலீசார் பல்வேறு பகுதிகளில் உள்ள CCTV காட்சிகளை ஆய்வு செய்தனர். ஆய்வில் மாணவிகள் ஒரு இளைஞருடன் பைக்கில் ஏறி செல்லும் காட்சிகளும் பதிவாகியிருந்தது. இதனையடுத்து தனிப்படை போலீசார் அந்த இளைஞர் யார் என விசாரணை மேற்கொண்டதில் அந்த இளைஞர் வழக்கறிஞர் என்பதும் அவர் பெயர் அஜித்குமார் என்பதும் தெரிய வந்தது. கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமத்தில் நகைக்கடையின் ஷட்டரை உடைத்து 55 சவரன் நகை மற்றும் 15 கிலோ வெள்ளி பொருட்கள் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் அஞ்சு கிராமம் பகுதியில் சுப்பிரமணியன் என்பவர் நகைக்கடை நடத்தி வருகிறார். இன்று காலை நகைக்கடையை திறப்பதற்காக பாலசுப்பிரமணியம் வந்தபோது கடையின் முன் பக்கம் இரும்பு கதவு உடைக்கப்பட்டு கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தார். உள்ளே சென்று பார்த்தபோது அங்கிருந்த தங்க நகைகள் மற்றும் வெள்ளி பொருட்கள் கொள்ளை போனது தெரிய வந்தது. இதுகுறித்து அவர் அஞ்சு கிராம காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி ஊராட்சி மானாக்குடி கிராம பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு கொடுத்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் சக்கந்தி ஊராட்சி மானாக்குடி கிராம பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு கொடுத்துள்ளனர். அந்த மனுவில் அவர்கள் தங்கள் கிராமத்தில் குடிநீராக பயன்படுத்தும் சின்லெட் கடந்த முறை ஆண்டுகளாக மாமரத்து பணி செய்யவில்லை எனவும், மேலும் இங்குள்ள 10 லட்சம் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை குடிநீர் தொட்டி மிகவும் சேதமடைந்து இருப்பதையும் சரி செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை மனுவில் குறிப்பிட்டுள்ளார். காட்டுமன்னார் கோவில் அருகே அதிமுக சார்பில் இஃப்தர் நோன்பு சிறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் அருகே எல்லேரி அதிமுக கிளை சார்பில் இஃப்தர் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கிளை செயலாளர் எல்லேரி சி பிரபு தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளராக கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் சிதம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் KA Pandian, கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என் முருகமாறன் நோம்பின் மாண்புகள் குறித்து பேசினர். சிவகங்கை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தில் வாரந்தோறும் திங்கட்கிழமை இயற்கை சந்தை நடைபெற்று வருவதால் பொதுமக்கள் ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர். சிவகங்கையில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம் மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் சார்பில் மகளிர் குழு பெண்கள் தங்கள் தோட்டத்தில் விளைந்த பழங்கள், காய்கறிகள், கீரை, வடகம், செக்கில் ஆட்டன எண்ணெய், மூலிகை சாம்பிராணி உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை குறைந்த விலைக்கு விற்பனை செய்து வருகின்றனர். இதனை இப்பகுதி மக்கள் ஆர்வத்துடன் வாங்கி செல்கின்றனர். தருமபுரி பேருந்து நிலையத்தில் குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தருமபுரி புறநகர் பேருந்து நிலையத்தில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு சார்பில் குழந்தைகள் பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர் சதீஷ் தொடங்கி வைத்தார். இதில் அரசு அலுவலர்கள், வட்டார போக்குவரத்து துறையினர், டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் மக்கள் குறை தீர்க்கும் நாள் கூட்டத்தில் நடைபெற்றது. உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதி முத்தியால்பேட்டை இந்திரா நகர் பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் தங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகனிடம் மனு அளிக்க வந்தனர். இதனைத் தொடர்ந்து மனுக்களை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் இந்த மனுக்களின் மீது உரிய விசாரணை மேற்கொண்டக்கூடிய விரைவில் பட்டா வழங்க ஏற்பாடு செய்யப்படும் என மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தார். காஞ்சிபுரம் கிழக்கு ஒன்றியம் சார்பில் ஐயங்கார்குளம் பகுதியில் ஒன்றிய கழக செயலாளர் களக்காட்டூர் ராஜ முன்னிலையில் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் கிழக்கு ஒன்றியம் சார்பில் ஐயங்கார்குளம் பகுதியில் ஒன்றிய கழக செயலாளர் காட்டூர் ராஜ முன்னிலையில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான we. Somasundaram தலைமையில் நடைபெற்ற கள ஆய்வுக் கூட்டம் மற்றும் பூத் கமிட்டி அமைப்பது தொடர்பான ஆலோசனைக் கூட்டத்தில் கழக இலக்கிய அணி செயலாளரும் கழக செய்தி தொடர்பாளரும் மாவட்ட பொருளாளருமான முனைவர் வைகை செல்வன் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார்.
விருதுநகர் மாவட்டம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு விஸ்வ ஜனசக்தி தொழிற்சங்க பேரவை சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. விருதுநகர் மத்திய மாவட்ட செயலாளர் சீனிவாசன் தலைமையில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தில் தமிழகத்தில் உள்ள அனைத்து தேசிய உடைமையாக்கப்பட்ட மற்றும் தனியார் வங்கிகளில் விஸ்வகர்மா தொழிலாளர்களை பணியில் அமர்த்திட முன்னுரிமை அளித்திட வேண்டும் உள்ளிட்ட 5 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம் நடைபெற்றது. தருமபுரியில் பாஜக நிர்வாகிகள் திமுக அரசின் டாஸ்மாக் ஊழலை கண்டித்து தர்ணாவில் ஈடுபட்டனர். தருமபுரி மாவட்டம் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் சரவணன், நகர செயலாளர் ஆறுமுகம், மகளிர் அணி, இளைஞர் அணி நிர்வாகிகள் மற்றும் கட்சியை நிர்வாகிகள் ஏராளமானோர் 4 ரோட்டில் தர்ணாவில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறையினர் குண்டுக்கட்டாக தூக்கி கைது செய்தனர். புதுக்கோட்டையில் தேசிய பசுமைப்படை சார்பாக சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு சைக்கிளின் பேரணி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சண்முகம் தொடங்கி வைத்தார். புதுக்கோட்டையில் மத்திய அரசின் சுற்றுச்சூழல் அமைச்சகத்தின் துணையுடன் தமிழக அரசின் சுற்றுச்சூழல், வனம் மற்றும் காலநிலை மாற்றத்துறை சுற்றுச்சூழல் கல்வி திட்டத்தின் கீழ் தேசிய பசுமை படையின் சார்பாக சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி நடைபெற்றது. இப்பேரணியை புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கு. சண்முகம் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு உரையாற்றி தொடங்கி வைத்தார். செங்கல்பட்டு மாவட்டத்தில் உலக மகளிர் தின விழா பாட்டாளி மக்கள் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திருக்கச்சூர் ஆறுமுகம் கலந்து கொண்டு மகளிருக்கு பரிசுகளை வழங்கினார். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கச்சூர் பெரியார் நகர் பகுதியில் உலக மகளிர் தின விழாவை தொடர்ந்து இன்று திருக்கச்சூர் பெரியார் நகர் பகுதியில் முன்னாள் நகர மன்ற தலைவர் சசிகலா ஆறுமுகம் அவர்கள் தலைமையில் உலக மகளிர் தினத்தை ஒட்டி அப்பகுதியில் உள்ள மகளிருக்கான பல்வேறு போட்டிகள் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் ஹரிகிருஷ்ணன், அக்பர் செல்வி, கிருஷ்ணமூர்த்தி, உஷா சங்கர், பாலு, ஆனந்த், வீரபத்ரன், கார்த்திகேயன், சுதாகர், பாண்டியன் உள்ளிட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட நகர வார்டு நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திருவண்ணாமலையில் ஏரி நீர்வரத்து ஓடையில் உள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டி முதியவர் செருப்பு மாலையுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் வட்டம் கிருஷ்ணாபுரம் ஊராட்சியில் உள்ள தென்னகர ஏரியில் நீர்வரத்து ஓடையில் ஆக்கிரமிப்பு செய்துள்ளதை அகற்ற வலியுறுத்தி முதியவர் உடலில் திருநீறு பூசிக்கொண்டு செருப்பு மாலையுடன் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டு வருகிறார். குறிப்பாக தென்னகரம் ஏரியில் இருந்து செல்லும் நீர்வரத்து ஓடை ஆக்கிரமிப்புகளை அகற்ற ஓடை பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் என முதியவர் கோரிக்கை விடுத்தார்.
கன்னியாகுமரி அருகே மதுபோதையில் ஏற்பட்ட தகராறில் வாலிபரை எரித்து கொன்ற 3 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கன்னியாகுமரி அருகே லீபுரம் பாட்டுக்குளம் கரையோரத்தில் உடல் எரிந்த நிலையில் ஆண் சடலம் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இந்த தகவலை அறிந்து போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரணையில் ஈடுபட்டனர். விசாரணையில் இறந்து கிடந்தவர் ஹரிஹரன் சுதன் என்பது தெரியவந்தது. மேலும் ஹரிஹரன் சுதன், பெர்லின் கண்ணன் ஆகியோருடன் ஒன்றாக மது குடித்த போது அவர்களுக்கு தகராறு ஏற்பட்டதில் தாக்கிக் கொண்டுவிட்டு பின்னர் உடலை தீ வைத்து எரித்து போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.